காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த மாதிரி மரவள்ளி கிழங்கு இருந்துன்னா அவிச்சு தாளித்து சாப்பிட்டு பாருங்கங்க, ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். எங்கள் ஊர்லலாம் ரொம்ப ஃபேமஸ்ஸு மரவள்ளி கிழங்கு வந்து. காலையில் நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து கிழங்கு தான் தாளித்து சாப்பிடுவோம். அதில் இல்லைனாக்கா கறி வச்சு பழைய சாதம் இருந்ததுன்னா பழைய சாதத்துக்கு கறியை தொட்டு சாப்பிடுவோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் கறி வச்சு சாப்பிட்டாலும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. இந்த மாதிரி ரெண்டு கிழங்கு எடுத்திருக்கேன். இது ஒரு கிலோ இருக்கும் கிட்டத்தட்ட. இப்போ நல்லா கட் பண்ணி கழுவி எடுத்தாச்சு. மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு தண்ணி விட்டு முங்குற அளவுக்கு வச்சு நல்லா வேக விட்டு எடுக்கணுங்க. மஞ்சள் தூள் போடுங்க. பித்தம் வந்து நிறைய பேருக்கு ஒத்துக்கொள்ளாது. அதனால் மஞ்சள் தூள் போட்டு வச்சிங்கன்னா அந்த பித்தத்தை பூரா எடுத்துருங்க. தண்ணியை வடித்து எடுத்துக்கணும். மூடி வைக்காதீங்க. மூடி வச்சிங்கன்னா பொங்கி சாடிடுங்க. நான் பாதி தான் மூடி வச்சுருந்தேன், அதுவுமே பொங்கி சாடி அடுப்பெல்லாம் சிந்திருச்சு. அதனால் மூடி வைக்காமல் வேக வச்சு எடுத்துக்கோங்க. உப்பு போட்டாச்சு. உப்பு வந்து லாஸ்ட்டில் தான் போடணும். ஃபஸ்ட்டே போட்டோன்னா சீக்கிரமாக கிழங்கு அவியாது. லாஸ்ட்டில் போட்டுக்கோங்க. இப்போ முக்கால்வாசி அவிஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் அவிஞ்சதும் நம்ம தண்ணியை இருத்து எடுத்து தாளிச்சிக்கலாங்க. நல்லா அவிஞ்சிருச்சு பாருங்கள். நல்லா அவிஞ்சிருச்சு. தண்ணியை வடிகட்டிடலாம். கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்புங்க. வெங்காயமும் வரமிளகாவும் பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம் நீங்கள். ஒரு பெரிய வெங்காயம், நாலஞ்சு காஞ்ச மிளகாங்க கிள்ளி போட்டு நம்ம கருவேப்பிலை தழையும் போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். வெங்காயம் நல்லா வெந்து நல்லா மணம் வரணுங்க. அப்போ தான் அந்த கிழங்குக்கு வந்து நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கறி வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும் பழைய சாதத்துக்கு. கறி வைக்கணுனாலும் கறி வச்சுக்கோங்க. குழம்பு மாதிரி வைக்கலாம், புட்டு அவிக்கலாம், அடை தோசை சுடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி கிழங்க தட்டிட்டு கிண்டி கொடுத்துங்க. நல்ல கிழங்குங்க, நல்லா அவிஞ்சிருச்சு. கூழாக போயிட்டு ஃபஸ்ட்டு நான் கிழங்கு அவியதுக்கு உப்பு போட்டிருந்தேன். இப்போ லைட்டாக போட்டால் போதுங்க. தண்ணியை நம்ம வடிகட்டினால கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக இருக்கும். ரெண்டு உப்பு போட்டுக்கோங்க. அதிகமாக போட்டிருந்தீங்கன்னா போடாதீங்க, நான் கம்மியாக தான் போட்டிருந்தேன். அதனால் லைட்டாக போட்டிருக்கேன். இதுக்கு மேலே நீங்கள் தேங்காய் போட்டு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் தேங்காய் திருவல, எனக்கு கை வலி இருக்கனால தேங்காய் திருவ முடிய மாட்டேக்கு. அதனால் தேங்காய் திருவல, அப்படியே சாப்பிட்லான்ட்டு தாளித்து வச்சுட்டாங்க. நீங்கள் தேங்காய் போட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட் வந்து. காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்கோங்க, ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு, நைட்டு டின்னருக்கு சூப்பராக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஸ்டவ்வோடு சமைக்கும் போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்கிற கிழங்கு கூட சூப்பராக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.